ஜெயம் ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இறை மகா சபையிலே, இறையாட்சி புரிகின்ற சபையிலே, உன்னத கணங்களெல்லாம் உலா வருகின்ற சபையிலே, உயர்வாக அமர்ந்திட்ட தளம் தனிலே, உத்தமமாக அமர்ந்திட்ட தளம் தனிலே, பிரபஞ்ச மையமாக திகழுகின்ற தளம் தனிலே, பேராற்றல் கொண்ட கணங்கள் எல்லாம் உலா வந்து உயர்வாக உன்னத பயணமாம் யுகமழியா யுகமாற்றம் என்கின்ற அற்புதமான வரிதனை மாற்றம்தனை செம்மையான செழுமையான மனமதிலே கொண்டு மந்திரமாய்க் கொண்டு அணுப்பொழுதும் மறவாமல் அற்புதமாக கலியுகம் மாற வேண்டும். கருணை யுகம், தர்ம யுகம், அற்புதமான யுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர்வான இறை சிந்தனைக்கு ஏற்ப, இறையின் இச்சைக்கு ஏற்ப, இறையின் அவாவுக்கு ஏற்ப அகத்தியன் அமர்ந்து அப்பணியை, சிவப்பணியை, சிவமகா பணியை, சிவ வாலை சித்தனாக அகத்தியனாக அத்துணை கணங்களும் ஒன்றாக அமர்ந்திட்ட ஒரு நிலையாக ஒரு நிலையாக இருந்து அருள்கின்ற எங்கும் காணா நிலை இது, யாரும் கேட்டிடாத நிலை இது, எண்ண முடியாத நிலை இது, எண்ணி பார்க்க முடியாத நிலை இது, கனவிலும் நினைவிலும் கற்பனையிலும் கூட நிகழ்ந்திடாத எத்துணை நிலைகளையும் தாரை வார்த்து கொடுத்திட்ட போதும் இந்நிலையானது, இப்பெரு நிலையானது, பெரும் பிரபஞ்ச நிலையானது, பிரபஞ்சமே வந்து அமர்ந்த நிலையானது, பிரபஞ்சமாய் அமர்ந்த நிலமான நிலையானது, இறை அமர்ந்த நிலையானது, இறை பேராற்றல்கள் அமர்ந்த நிலையானது, தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்திருந்து ஓர் ஆற்றலாய் அமர்ந்த நிலையானது, ஒருமித்த ஆற்றலாய் அமர்ந்த நிலையானது, ஒட்டுமொத்த ஆற்றலாய் நிலையானது அமர்ந்த நிலையானது, ஒரு குவியலாய் அமர்ந்த நிலையானது.
கேட்கின்ற கரங்களிலெல்லாம் இல்லை என கூறாமல் எடுத்து எடுத்து கொடுக்கின்ற அற்புதமான நிலையானது. ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத நிலையானது, ஈடு இணை இல்லாதானது. அது இறையே அவதாரம் எடுத்த நிலையானது. இறை வந்து அமர்ந்து அற்புதமாக அலா உல்லாவி அருளை பேசுகின்ற அற்புத இறை மொழி பேசுகின்ற அருளானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த கூத்தாடுகின்ற சிவமாய் அமர்ந்த சிவதலம் இது என்கின்ற உயர் சூட்சமத்தை அறிந்து கொண்டவர்கள் உயர் சீடர்களாக இவ்வெல்லையிலே வலம் வர முடியும் என்கின்ற உன்னதமான நிலைதனை உங்களிடம் பகிர்ந்து, காணா நிலையிலும் கேட்கா நிலையும் கிடைத்திடாத நிலையும் அருள்கின்ற அற்புதமான இத்தலமானது, இவ்வெல்லையானது, இப்பூமியானது, இச்சபையானது, உயர் சூட்சம சித்த நிலையானது, இறை சித்த நிலையானது, இறையே அமர்ந்த நிலையானதை என்பதை கண்டுணர்ந்து பார்த்துணர்ந்து பகுத்துணர்ந்து வகுத்துணர்ந்து வாழ்கின்ற நிலை இறையே என்பதை அற்புதமாக கொண்டுணர்ந்த சீடர்கள் மட்டுமே அமர்கின்ற இறை தலமாகும், இறையாட்சி புரிகின்ற தலமாகும், இறை நிறை மங்கள மகா தலமாகும், இறைஞான பெரும் பகிர்வுகளை பகிர்கின்ற அகத்தியன் வடிவமைத்து அமர்ந்து ஆட்சி புரிகின்ற அற்புத தலமாகும். இத்தலத்தை உணர்ந்து கொண்டவர்கள் உயர்வடைகின்றார்கள். உரசி பார்ப்பவர்கள் தீப்பட்டு எரிந்து தீந்து காய்ந்து கருகி இவ்வெல்லையை தொட முடியாத நிலையிலே தூர தூக்கி எரியப்படுகின்ற உயர் சூட்சமும் இல்லையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை யாவரும் அறிந்த நிலை. இடல் கொடுக்க வேண்டும், இன்னல் கொடுக்க வேண்டும், துன்பம் கொடுக்க வேண்டும், சீண்டி பார்க்க வேண்டும் என்கின்ற நிலையிலே சீராட்டு நிலையிலே அருகிலே அமர்ந்து கொண்டு சீண்டி சீண்டி பார்க்கின்ற யாவராக இருந்திட்ட போதிலும் அவர்கள் கருணையுடன் கண்டிக்கப்படுகிறார்கள், அன்புடன் கண்டிக்கப்படுகிறார்கள், பகு பண்புடன் கண்டிக்கப்படுகிறார்கள், பகுத்தார்ந்து பார்த்து பக்குவப்படுத்தப்படுகிறார்கள். அதிலையும் திருந்தாத நிலை கொண்ட உயர் வினை மாந்தர்கள் பிரபஞ்சத்தை விட்டு அகற்றப்படுகின்றார்கள் என்கின்ற அற்புதமான நிலைதனை உயர்வாக பறை சாற்றுகின்ற ஒரு சபை இச்சபையே என கண்டுகொண்ட சீடர்கள் மட்டும் அமர்கின்ற தலம் இது. ஆற்றல் மிகுந்த தலம் இது, சீற்றம் மிகுந்த தலம் இது, சிவன் அமர்ந்த தலம் இது என்பதை மீண்டும் மீண்டும் உரைத்து இன்றைய அற்புதமான ஏகோபித்த ஏகாதசி திருநாளிலே நாயகனுக்கு அற்புதமாய் அமர்ந்திட்டவனுக்கு பத்து அவதார நிலைகளை சபைக்கு தாரை வார்த்து கொடுத்தவனுக்கு பாற்கடல் நிலைதனை இவ்வெல்லையிலே பரவ விட்டு சங்கு சக்கரத்தை சுழல விட்டு கருட பகவானை சிவசித்த மகா கூரையின் மேல் அமர வைத்து அற்புதமான இயல்பு கொடிமரத்திலே சுழல விட்டு சுழல விட்டு அற்புதமாக சுற்றி வருகின்ற நிறைகளே பார்க்கின்ற நிறை குறைகளை வந்து கூறச் செய்கின்ற அற்புதமான பணியமர்த்தி இருக்கின்ற பரந்தாமனின் திருவடி பணிந்து சிறு சிறிய திருவடியாம் ஆஞ்சநேய பகவானின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி கணங்களை எல்லாம் வணங்கி ஆழ்வார்களை நியாயன்மார்களை வணங்கி உயர் சபையின் உன்னத சபையின் உத்தம சபையின் சத்திய சபையின் நிகரில்லா இறை அமர்ந்து இறையாக உலா வருகின்ற உயர் சபையின் உன்னதமான நிலையிலே அகத்திய பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் அமர்ந்திருக்கின்ற அவர்தம் திருவடி பணிந்து அற்புதமான கணங்களை எல்லாம் பணிந்து உயர்வாக பூஜை கண்ட உத்தம சத்திய பேராற்றலாம் சிவநாராயண பெருமானை, சித்த நாராயண பெருமானை, மகா நாராயண பெருமானை, ஆதி நாராயண பெருமானை, அற்புத நாராயண பெருமானை வருக வருக என வருக வருக என மங்கள நாத நிலைகளை பெருக்கி மகத்துவம் மிக்கவனே வருக, மாசற்றவனே வருக, மகா சபை அமர்ந்தவனே வருக, வருக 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 என ஓம் நமோ நாராயணாய, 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 ஆதி நாராய அற்புத நாராய சிவநாராயணாய சித்த நாராயணாய, ஓம் நமோ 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 நாராயணாய. ஆனைமுகனை வணங்கி அற்புத பேராற்றல்களையெல்லாம் வணங்கி அருஞ்சபை அமர்ந்த கணங்களாம் வணங்கி சிவசபையிலே அமர்ந்திட்ட சிறும் பெரும் கூட்டங்களை வணங்கி உயர்வாக தவம் இருக்கின்ற பாலதிரிபுர சுந்தரியை வணங்கி வலதுடை சாஸ்தாவை வணங்கி சைவ கருப்பை வணங்கி சபையோர் அனைவரை வணங்கி நற்கொடிமரம் பொற்கொடிமரம் பொன்னம்பல இயல்பு கொடிமரத்தை வணங்கி சூட்சம கொடிமரத்தை வணங்கி நற்கொடிமரத்தை வணங்கி நற்சபையிலே வந்தமர்ந்து நல்நூலிலே இருந்து பெரு நூலிலே இருந்து பெருமகா நூலிலே இருந்து பெருமகனானே பேராற்றல் கொண்டவரே வருக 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 என மலர் தூவி மரியாதை செய்து போற்றி புழங்கி சங்கு சக்கரங்களை சுழல விட்டு வருக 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 என ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
அருள்மகா நாம ஒளி நாத வெள்ள பெருக்கிற்கிடையே அருட்பார்க்கடலாய் அருட்பார்க்கடலாய் காட்சி தரும் அற்புத பிரபஞ்ச திருப்பாற்கடலில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
அமர்ந்த தலம் ஒரு தலமாய் இகலோகம் கூறிய பொழுதும், யாம் அமர்ந்த தலம் ஒரு தலமாய் இகலோகம் கூறிய பொழுதும், அத்திருப்பார்க்கடல் சூட்சமத்தில் பாதாள கங்கா நதிநீரோடு கலந்து அடிநாத நிலைக்குள் இருந்து தவம் ஏற்றிய சித்தன் அவன் சரீரமதில் புகுந்து யாம் அவனாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
இறைமங்கள நாத ஒளிவெள்ளம் ஒலிக்கின்ற பொழுது உள்ளார்ந்த உள் அன்பு ஒளித்த அஞ்ஞான அன்பு ஒளியாக பிரளயம் காணும் நிலை, பிரபஞ்சம் அறியும் நிலை, பிரபஞ்சம் அறியா நிலைதனை பிரபஞ்சம் அறியும் நிலைக்கு கொண்டு வந்து அமர்த்திய இச்சபைக்கு நன்றி தெரிவித்து மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றம் என்ற ஒரு சொல்லை இறங்கு நிலையில் ஒருவன் அந் ஆழ்நிலை அடிமனதில் இறங்கு நிலை கடைப்பிடிக்கின்ற பொழுது அற்புதமாய் ஏற்றம் பெறுகின்றது என்னும் ஞானத்தை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி இறை கைலாய சூட்சம நூலதில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோ.
ஓம் நமோ நாராயணாய.
உலகோர் அறிகின்ற ஞானம் ஒன்று, உலகோர் அறிந்த ஞானம் ஒன்று. ஞானத்தினை ஞான பாடமாக ஞானத்திற்கே ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான இறை ஞான சபைதனில் ஞான பட்டறையில் மகாவிஷ்ணு வந்தமர்.
ஓம் நமோ நாராயணாய.
கூறும் சொற்களுக்கும் நடமிடும் செயல்களுக்கும் தொடர்பில்லா கலியுகமதில், உரைக்கின்ற சொற்களுக்கும் நடமிடுகின்ற செயல்களுக்கும் தொடர்பில்லா இக்கலியுகமதில் இரு நிலையும் ஒரு நிலையாக்கி ஒன்றாக வந்தமர்ந்தோம். யாமும் சிவமும் இன்றைய நாள் விஸ்வ சிவ சபையாக உருவெடுத்த இத்தினமதில் ஏகாதசி பெரும் திதி திருவிழா தினமதில் சொல்லும் செயலும் ஒன்றாய் நடமிடும் சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய. சிவநாராயணாய சித்த நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமச்சிவாய.
இது எங்கும் காணா இறை சூட்சம நிலை தவழும் அற்புத பிரபஞ்ச மகா கலியுக தேவசித்த சபை என்று யாம் அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
உள்ளன்போடு உள்ளன்போடு உரை நிறை இறை அன்போடு இறையை உள்ளுக்குள் உறைவிடம் கொண்டு இறை அமர்ந்த அத்தகைய இறை அன்பினை தன்னகம் வைத்திருக்கும் இறை சபை ஆசான் நடமாடும் சபைதனில் சிவத்தோடு நடமிட்டு வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. சிவநாராயணாய.
ஓடுகின்ற ஓட்டம் கலியுகத்தில் எவ்வித நிலை நோக்கி ஓடுகின்றோம் என்ற எல்லை இல்லாது, ஒரு தேடுதலுக்கு கூட எல்லை இல்லாது அத்துணையும் தேடி தேடி இறுதியில் தேடா நிலையோடு அமிழ்ந்து மானிடன் மானிடன் மாண்டு விடுகின்ற கலியுகத்தில் அவனுக்கு ஓர் எல்லை அமைத்து அவ் எல்லையை ஞான புள்ளியாக அமைத்து அப்புள்ளியை திருப்பார் கடலாக மாற்றி அமைத்து மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆதிசேஷனவன் அருள் நிழற்குடையில் குடியிருக்கும் யாம் அவ் ஆதிசேஷனை அற்புத பிரபஞ்ச மகா சபையின் வடிவமாக மாற்றி அச்சபை நிழலில் மகாவிஷ்ணு வந்தமர்.
ஓம் நமோ நாராயணாய.
இத்துணை தளங்கள் இத்துணை தடங்கள் கண்ட பொழுதும் எங்கும் இல்லா நிலைதனில் இங்கு வந்து அமர்ந்தோம் இங்கு வந்து அமர்ந்தோம் என்று யாமும் சிவமும் திருமுருகப் பெருமானும் உரைக்கின்றனரே, வேறு தலம் இல்லையா என்னும் வினாக்களுக்கு யாம் உதித்த அத்துணை விளக்கங்களும் விடை என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏனெனில் இறை எங்கு குடியிருக்கும்? இறை எவ்விடத்தில் குடியிருக்கும்? இறை அன்பு உள்ள இடத்தில் இறை குடியிருக்கும் என்று உரைக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
திற்குள் ஆற்றல் என்ற அரும் ஆயுதம், ஆற்றல் என்ற அரும் ஆயுதம், அவனவன் தவ ஆற்றல் என்னும் அரும் ஆயுதத்தினை அன்பு என்னும் அவன் உடல் சாம்ராஜ்யத்திற்குள் அவன் வைத்து ஆளுகின்ற பொழுது ஆற்றலாக அத்துணை இறையும் அச்சாம்ராஜ்யத்தில் வந்து அடங்கும் என்னும் நிலைக்கு இச்சபை ஒரு சான்று என்று அகத்தியன் யாம் மகாவிஷ்ணுவோடு வந்தமரும் நிலைதனில் உரைக்கின்றோம். யாம்
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியன் என்னும் மாபெரும் மனிதகுல மனிதகுல நிலைக்குள் இருந்து மாபெரும் மாசற்ற மாசில்லா மறுவில்லா ஆற்றல் கொண்ட வேந்தனாக தென்பொதிகையில் அமர்ந்திருந்து அங்கிருந்து எட்டி பார்க்கின்ற பொழுது ஆற்றல் கொண்ட தலம்தனை கண்டான். அத்தலம்தனில் வந்து அமர்ந்தான். அவன் அமர்ந்த தலத்தினை அண்டம் அமர்ந்த தலமாய் யாம் மகாவிஷ்ணுவும் வந்தமர்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏனெனில் ஒரு அகத்தியனை நீங்கள் சபையில் பார்க்கின்றீர்கள், ஆனால் யாம் பல்வேறு அகத்திய திருவுருவங்களை கண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அத்துணையும் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று ஈடு இணையில்லா ஆற்றல்களை பறைசாற்றுகின்ற அற்புத ஆற்றல்கள் அத்துணையும் அத்துணையும் இணைந்த நிலை, எம்மை இணைத்த நிலை, சிவத்தை அணைத்த நிலை, திருமுருகப் பெருமானை உள்ளுக்குள் வார்த்த நிலை, அந்நிலையெல்லாம் ஒன்றாய் கொண்ட பிரபஞ்சம் அறியா நிலை இப்பொழுது பிரபஞ்சம் அறிந்து கொண்டிருக்கும் சிவமகா வாலை சித்த நிலை என்னும் நிலைக்குள் ஒரு அகத்தியன் அத்துணை ஆற்றலையும் தாங்கி வந்து அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலாலேயே அவரவர்கள் உள்ளுக்குள் இருந்து வணங்குகின்ற வணங்குதல் நிலை, வாழ்த்துதல் சரண் நிலைகளுக்குள் அத்துணை ஆற்றலும் சென்று அத்தகைய ஆற்றலினை அனுக்கிரகத்தினை தாரை வார்க்கின்றன பிரபஞ்ச சபையின் மூலமாக பிரபஞ்சம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
எதற்காக அத்துணை ஆற்றலும் ஒன்றாக வந்து அமர வேண்டும்? அவரவர்கள் அவரவர்கள் பணியை பார்த்து கொண்டு இருக்கலாம் அல்லவா? மானிடர்கள் அவரவர்கள் பணியை மட்டும் பார்த்திருந்தால் பிரபஞ்சத்திற்கு பஞ்சபூதத்திற்கு பணி இல்லை. அவர்கள் மாற்று வேற்று நிலை கொண்ட பணியினை பார்க்கின்ற காரணத்தால் இத்தகைய பணியினை இறை பிரபஞ்சம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இச்சபையில் வந்து அமர்ந்தோம் யாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனும் உள்ளுக்குள் இருக்கும் அத்துணை மாற்று நிலைகளையெல்லாம் தன் சொல்லாக, தன் செயலாக, தன் வடிவமாக, தன் தன்மையாக காட்கின்ற காரணத்தால் பஞ்சபூதங்கள் அதனதன் சுய உருவை காட்டுகின்ற வேலை நடந்து வருகின்றது என்று மகாவிஷ்ணு உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு உருவெடுக்கின்ற பஞ்சபூதங்கள் அவரவர் பணிகளை பார்க்கின்ற பொழுது ஐந்தும் ஒன்றாகி ஒரு நிலையாய் அதன் பணியை பார்க்க நேர்ந்தால் இப்பூவுலகம் இருக்காதென்று பரந்தாமன் உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு எம்மை தடுத்தாற்கொண்டு ஆற்றல் கொண்டு அவதாரங்களை எல்லாம் உள்ளுக்குள் வைத்திருக்கும் சிவ ஆற்றலின் பேராற்றலாய் அமிழ்ந்திருக்கும் எம்மை தடுத்தாற்கொண்டு சபையில் திருப்பார் கடல் தனை அமிழ்த்தி வைத்து அதன் மேல் தவமிருங்கள், யாம் அழைக்கின்ற பொழுது வாருங்கள் என்று என்னை அமர வைத்து அழகு பெற ஆற்றல் கொண்டு எம் பணியை ஏற்று நிற்கும் சித்தனவன் கரங்களில் மூலமாக அகத்தியன் பணியாற்றுகின்ற அற்புத சபைதனில் யாம் அமைதியாய் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
பஞ்சபூதங்கள் சினம் கொண்டால் என்ன நிகழும் கண்டீர்கள் இத்துணை காலமும். அச்சினத்தையெல்லாம் அடக்கி அத்துணை சினங்களின் சினத்தையெல்லாம் ஒரு சினமாக்கி ஒரு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத பேழைக்குள் அமிழ்த்தி வைத்து அதனை அன்பு பேழையாக ஞான அறிவு சுடர் ஒளி வீசும் ஞான பட்டறை பேழையாக அதனை மாற்றி அமைத்த அகத்தியனுக்கு நன்றி தெரிவித்து யாம் இங்கு வந்து அமர்ந்தோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
என்னே ஒரு அரும் ஆற்றல், என்னே ஒரு அருள் பிரளய ஞான ஆற்றல், எங்கும் கூறா ஞானத்தை உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உரைக்க உரைக்க உரைக்கின்றார்கள், அவரவர்கள் சிந்தைக்குள் உரைக்க உரைக்கின்றார்கள். இத்துணை உரைக்க இத்துணை உரை போட்டும் அவர்கள் செவிகளுக்கு ஒரு உரை போட்டு, சிந்தைக்கு ஒரு உரை போட்டு, தன் எண்ணத்திற்கு ஒரு உரை போட்டு, தன்னுடைய தன்னுடைய சரீரத்திற்கு ஒரு உரை போட்டு அமர்கையில் எத்தகைய ஞானமும் உள்ளுக்குள் நுழைய இயலாதென்று மகாவிஷ்ணு தெரிவித்தார்.
ஓம் நமோ நாராயணாய.
அறிந்தது, கற்றது, கேட்டது, பெற்றது, பார்த்தது, ஆங்காங்கு அமர்ந்திருந்து கண்டதெல்லாம் எத்தகைய பலனும் அளிக்காது. உணர்வுக்குள் அமிழ்த்தி வைக்கின்ற நிலை மட்டுமே பலனளிக்கும் என்ற சபைதனில் அவ்நிலையை அந்நிலையை ஆதிர சூட்சும நூலின் மூலமாக உணர்த்துகின்ற சபைதனில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இவ்வாறு இத்துணை ஆற்றல்களையும் தன்னகம் கொண்டிருக்கும் பெருமகா பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய சிவ வாலை சித்த சபையினுடைய அனுக்கிரக நிலை தவழும் ஏகாதசி திதி பெருவிழாவின் நாயகனாய் எமை அமர வைத்த பொழுதும் நாயகன் அகத்தியனே என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஈடு இணையில்லா பேராற்றல் கொண்ட சித்தனவன் முனிவனவன் பேராற்றல் கொண்ட பெருமகா பிரபஞ்ச வேந்தனவன். வணங்குங்கள், வாழ்த்துங்கள், சரணடையுங்கள் அவன் திருவடியை உயர்த்துவான் அவனுக்கும் மேல் என்று மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்புடைய இச்சபைதனிலே ஆற்றல் கொண்டு எமை அழைத்து வந்து அமர வைத்து சிவமகா வாலை சித்தனாய் வளம் வரும் பல்வேறு ஜீவ ஏடுகளின் ஆற்றலை எல்லாம் தன்னகம் உள்வைத்து அமர்ந்திருக்கும் செங்கோலினை தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தன் என்னும் இறை சபை ஆசானுக்கு மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
அவன் கரம் தொட்டு அவன் கரம்தனில் இருக்கும் ஆற்றல் கண்டு அவனை உள்ளூர ஏற்று நிற்கின்ற அற்புத அவன் துணைவிக்கு அகத்தியன் யாம் மகாவிஷ்ணு வடிவில் நல்ல ஆசி வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றமுடன் இறை சூட்சம நூலினை தாங்கும் சீடர்களுக்கு ஆழி நாடு தாண்டி அமர்ந்த பொழுதும் இறை சூட்சம நூலினை உணர்வாய் காட்சியாய் உன்னதமாய் பண்ணாய் கவிதையாய் வடிவமாய் தாங்கி நிற்கும் சீடர்களுக்கு மகாவிஷ்ணு ஆசி வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
இத்துணை ஆற்றலும் இங்கு அமிழ்ந்திருக்கின்றது என்று இவன் காட்டிய வழிதனை, அகத்தியன் காட்டிய வழிதனை உள்ளூர ஏற்று அதனை சாதனத்தின் மூலமாக கண்டு வந்து அமர்ந்து அமர்ந்ததை பெரும் சாதனையாக்கி அமர்ந்திருக்கும் அற்புத சீடர்களுக்கு மகாவிஷ்ணு ஆசிகள் வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும் என்னும் நிலைக்கு இச்சபை ஒரு சான்றென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏதும் அறியா நிலையிலும் அத்துணையும் அறிய கற்றுக் கொடுக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை அறிந்த பாலகன் அமர்ந்திருக்கும் தடம் எத்தடம் என்று உணர்வில் வைத்து பாருங்கள், இச்சபையின் ஆற்றல் புரியும் என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
உயர்வோன் தாழ்வோன் என்ற நிலையில்லாது எத்தகைய செல்வேந்தனும் ஏழை எத்தகைய நிலையில் உள்ளவனும் இச்சபை நாடி வரும் பொழுது உணர்வுக்குள் சரணாகதி என்னும் அற்புதமான நிலையை ஏற்கின்ற பொழுது அவன் ஏற்கின்ற அரும் பெரும் ஆற்றல் இச்சிம்மாசனத்திற்கு ஈடான நிலை பிரபஞ்சத்தில் இல்லை என்ற அகத்தியன் யாம் மகாவிஷ்ணுவோடு இணைந்துரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாற்றலினை பெற்றதற்கும் அவ்வாற்றினை பெறுவதற்குரிய சரணாகதியை கற்றுக் கொடுத்த ஆசானுக்கும் அவன் வழி நின்று அவனுக்குள் இருந்து ஆசானுக்குள் சேவை செய்த அற்புத அவன் அவன் அவனை பெற்ற நிலைக்கும் யாம் மகாவிஷ்ணு நல்லாசி வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
இத்துணை சீடர்களை பெற்ற நிலைக்காக யாமும் யாமும் மகாவிஷ்ணு நல்நிலையாய் புலகாங்கித நிலையடைந்து அகத்தியனை வரவேற்கின்றோம். அனைவரும் இணைந்து அகத்தியனை வரவேற்று நல்லாசிகள் நல்லாசிகள் பிரபஞ்ச மகா சபைக்கும் பிரபஞ்சத்திற்கும் வழங்கி மகாவிஷ்ணு அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. சிவநாராயணாய, சித்த நாராயணாய, மகா நாராயணாய, தசநாராயணாய.
சித்தநாராயணாய நமோ நாராயணாய நாராயண
ஓம் நமோ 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 நாராய நாராய.
நமோ நாராயணா நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயணாய.